ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் கேட்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கேளுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஆசை மீறும் நேரமே, அத்தியாயம் 12. மருத்துவமனையை பார்த்த பெரியவர்களுக்கு சங்கடமாக இருந்தது. நடுத்தர வர்க்கத்திற்கு இது உயர்வான மருத்துவமனை. ஆனால் இவர்களைப் போல் பணக்காரர்களுக்கு இது GH மாதிரி தெரிந்தது. தேவ் ஏதோ வாங்க போயிருந்தான். ஜீவிதான் தங்கைக்கு துணையாக அவள் அறையில் இருந்தாள். உள்ளே நுழைந்தவர்களை பார்த்து வாங்க மாமா வாங்கத்தை என்றாலும் குரலில் சுரத்து இல்லை. வந்தவர்கள் நேராக சென்றது குழந்தை கிட்டத்தான். பேரனை பார்த்தா அசந்துதான் போனார்கள். ஆமாம், அவன் அப்படியே தாத்தா ராம் பிரகாஷ் போலவே இருந்தான். கையில் முதுகில் அவருக்கு இருக்கும் அதே மச்சம் தேவிற்கு கூட அது இல்லை. ராம் பிரகாஷிற்கு ஏதோ சாதித்த உணர்வு. பேரனை தூக்கி வைத்து கொஞ்சினார்கள். தேவ் வந்துவிட்டான். அம்மா, இவனை பாத்தியா, அப்பா மாதிரியே இருக்காம்மா என்று குதூகலமாக சொன்னான். ஆமாடா என்ற வசந்தா மகனை அணைத்து முத்தமிட்டார். ஏம்மா, தேவி வரும்போது என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா? நான் உன்கிட்ட எப்போ வலி வந்தாலும் உடனே கூப்பிடு என்று தானே சொல்லியிருந்தேன். இப்படி யார்கிட்டையும் சொல்லாம அதுவும் ஆட்டோவில் வந்திருக்கீங்க. ஏண்டா தேவ், கார் சாவி கீழே ஹாலில் தானே இருக்கும், அப்பாவோட காரையாவது எடுத்துக்கிட்டு வந்திருக்கலாமேடா என்றார். மகன் மருமகள் இருவருமே பதில் சொல்லவில்லை. வாயை இறுக மூடியிருக்க ராம் பிரகாஷ் பேச வேண்டாம் என்று மனைவி கிட்ட ஜாடி காட்டினார். நீ எப்ப மலர் வந்தாய்? நீ எப்பம்மா வந்தாய் என்றார் வசந்தா ஜீவியை பார்த்து. எனக்கு 3 மணி இருக்கும், வலிக்குதுன்னு ஃபோன் பண்ணி இருந்தா. நான் தான் சீரகத்தண்ணி குடிக்க சொன்னேன். நான் வரவான்னு கேட்டேன். அர்த்த ராத்திரியில் பிள்ளைகளை விட்டுட்டு வர முடியாது, காலையில் வா என்றாள். நானும் 6:30 மணிக்கு வந்தேன் என்றாள். பிறகு என் அப்பா SK ஹாஸ்பிட்டலில் எனக்கு 2 டெலிவரியும் அவரே செலவு செய்து பார்த்தார். அம்மா என்னை அப்படி தாங்கினாங்க. இன்னைக்கு என் தங்கச்சி யாரும் இல்லாத அனாதை மாதிரி ஒரே ஆளாக ஆட்டோவில் குண்டும் குழியுமான ரோட்டில் வந்திருக்கா. இந்த 1.5 மாதமாக அவள் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஆட்டோ பிடித்துத்தான் வந்ததால் கொஞ்சம் பழகிட்டா போல. அம்மா அப்பா இல்லாமல் எங்களுக்கு வாய்த்த உறவுகளும் சரியில்லாமல் என் தங்கை இப்படி கிடந்து கஷ்டப்படுறா. எனக்குத்தான் குற்ற உணர்வாக இருக்கு. என்னை சீராட்டி என் பிள்ளைகளை தாளாட்டி வளர்த்த என் அம்மா அப்பா இப்போ இல்லையே. என் தங்கச்சி பிள்ளைக்கு தாத்தா பாட்டி பாசம் கிடைக்காம போச்சே என்ற கவலைதான் எனக்கு என்றாள். ஏமா அப்படி சொல்ற? என் பேரனை நாங்கள் பார்த்துக்க மாட்டோமா என்று வசந்தா கேட்க, தெரியல அத்தை, உங்களை மாதிரி பெரிய பணக்காரங்க வீட்டு மனிதர்களின் பாசம் பற்றி எனக்கு சந்தேகம்தான். பணத்துக்கு கொடுக்குற மரியாதையை பாசத்துக்கு கொடுக்க மாட்டாங்க என்றாள்.
தேவமலர், ஜீவி தண்ணி கொடு என்று அக்காவின் கவனத்தை தன் பக்கம் திருப்பினாள். பிறகு பெரியவர்கள் கிளம்பும்போது தேவமலர், நீங்கள் போய் குளிச்சுட்டு தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு சாயந்தரம் வாங்க, அக்கா வீட்டுக்கு போகணும் என்றாள். நான் வேணும்னா ராத்திரி வரவா என்று வசந்தா கேட்க, நோ நோ, உனக்கு இந்த சூழ்நிலை ஒத்து வராது, வேண்டாம், நம்ம வீட்டு வேலைக்கார பெண்ணை அனுப்பி வை என்றார் ராம் பிரகாஷ். தேவமலர் முகம் சுருங்கி போனாள். யாரும் எனக்கு துணைக்கு வேண்டாம், நாளைக்கு டிஸ்சார்ஜ் ஆகி விடுவேன். வீட்டிலும் நான் தானே தனியாக என் பிள்ளையை பார்த்துக்க போறேன், இன்று மட்டும் எதுக்கு என்றாள் நிர்தாட்சண்யமாக. மருமகளின் பேச்சு ராம் பிரகாஷிற்கு பிடிக்கலை. வெளியே வந்துவிட்டார். தேவ் அவருடன் காரில் அம்மா கூட பேசி கொண்டு வந்தான். பணத்துக்கு என்னடா பண்ணின என்று அம்மா கேட்க, என்கிட்ட இல்லம்மா, அவளோட வீட்டு வாடகை பணம் தான் வச்சிருக்கா என்றான். அப்பா ஒரு கட்டு பணத்தை மகனிடம் கொடுக்க, வேண்டாம்ப்பா, தேவைப்படாது, கொடுத்தாலும் வாங்க மாட்டாள் என்றான். உன் பொண்டாட்டிக்கு பயப்படுறியா தேவ் என்று அம்மா கோபமாக கேட்க, இல்லம்மா, அந்த ராத்திரி நேரத்தில் வயிற்றில் வலியோட அவள் அழுது கொண்டே வீதியில் நடந்தபோது எனக்கு கோபமாக தான் வந்துச்சு. ஆனால் யோசித்து பார்த்தால் அவள் ஒவ்வொன்றையும் யோசித்துத்தான் செய்கிறாள். நான் ஏன் குறுக்கே போய் தொந்தரவு பண்ணணும், விடுங்க என்றான். ஜீவி தங்கையை தன் வீட்டிற்கு அழைத்தாள். அவர் சொன்னா என்னடி, அது நம்ம அப்பா எனக்கு கொடுத்த வீடு, அதில் உனக்கும் உரிமை இருக்குடி. உரிமை கூட அவருக்கு இல்லை, உனக்கு இருக்கும் உரிமை கூட அவருக்கு இல்லை. வாடி, உன் வீட்டிலும் உன்னை யாரும் சரியா பார்த்துக்க மாட்டாங்க போல என்றாள். தேவி ஆமா என்றும் சொல்லலை, இல்லை என்றும் சொல்லலை. அன்று மாலை 7 மணிக்கு வீடு வந்த திவ்யாவிற்குத்தான் முதலில் வசந்தா சொன்னார். ஸ்வீட் கொடுத்து எனக்கு பேரன் பிறந்திருக்கான் என்றார். அப்படியா, எப்ப என்றாள். அதற்குள் மற்றவர்களும் வந்துவிட, ஏன் எங்ககிட்ட நீங்க சொல்லலை என்று வசந்தாவிடம் மகன்களும் மற்ற இரு மருமகள்களும் கேட்க, அவர் நடந்த அனைத்தையும் சொன்னார். அந்த பொண்ணு ரொம்ப திமிர் பிடிச்ச பொண்ணா இருக்கா. இந்த திமிரை பிடிவாதத்தை அவ புருஷனை வேலைக்கு அனுப்புறதுல காட்டணும். அதை விட்டுட்டு நாம எல்லாரும் அவளுக்கு சேவகம் பண்ணணும் என்று நினைக்கிறாள் என்றான் சிவா. அம்மாடி, பிள்ளை வலி எப்படி இருக்கும், அதை தாங்கிக் கொண்டே அவள் நடந்து ஆட்டோ பிடிச்சு இருக்கிறா என்றால் என்னால் நம்பவே முடியலை அத்தை என்றாள் திவ்யா. ஆமா, நானும் பயந்துதான் போனேன். உனக்கு உன் அம்மா வீட்டு ஆட்கள் நாங்கள் எல்லாரும் ஒரு நாள் பூரா இருந்தும் அப்புறம் சி செக்ஷன் தான் செய்தாங்க. நம்ம சுடருக்கும் அப்படித்தான். இவள்தான் இத்தனை பிடிவாதமாக போயிருக்கா. அதை விடு வசு, நம்ம குடும்பத்தின் முதல் ஆண் வாரிசு.
எனக்கு தேவ் பொறுப்பில்லாமல் இருப்பதால் அவனுக்கு கல்யாணம் பண்ணவே நினைக்கலை. பிறகு அவன் மூலமா நமக்கு பேரன் பிறக்கும் என்ற எண்ணமெல்லாம் கிடையாது. 3 ஆண் வாரிசு இருந்த குடும்பத்தில் ஒரு ஆண் வாரிசு இல்லையே, ஒரு பேரன் பிறக்கலையே என்ற குறை இருந்தது. இப்போ எனக்கு அந்த குறை இல்லை. எத்தனையோ கோடிகளை நான் ஒரே ப்ராஜெக்டில் சம்பாதித்திருக்கிறேன். அப்பெல்லாம் எனக்கு கிடைக்காத சந்தோஷம், நிம்மதி எனக்கு இன்றுதான் கிடைத்தது. தேவ் மூலமாகத்தான் நமக்கு பேரன் கிடைக்கணும் என்று இருக்கு போல. எனக்கு இப்பதான் ஏதோ சாதித்த மாதிரி ஒரு நிறைவு என்றார் ராம்பிரகாஷ் முகமெல்லாம் பூரிப்பாக. தன் அறைக்கு சென்றுவிட வசந்தா மகன்களிடம், என்னால் நம்பவே முடியலடா, தேவ் அப்பா சாயல்தான், ஆனால் என் பேரன் அப்படியே உன் அப்பாவை ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி, கையில் முதுகில் கூட அவருடையது மாதிரியே அதே மச்சம் இருக்கு என்றார். அவரும் அறைக்குள் சென்றுவிட, ஒரு ஆம்பளை பிள்ளையை பெத்து இத்தனை வருடம் நாம சேர்த்து வச்ச அத்தனை நல்ல பேரையும் அவன் தட்டிக்கிட்டு போயிட்டான்டா என்றான் சிவா. அவன் குரலில் என்ன இருந்தது? கோபமா, ஆத்திரமா, நக்கலா தெரியலை. தம்பிகள் இருவருக்கும் குழந்தை உண்டான பிறகு அவன் ரொம்ப மாறித்தான் போனான். 10 வருடமாச்சு திருமணமாகி, இதுவரை எல்லா டெஸ்டும் இருவருக்கும் எடுத்தாச்சு. இருவரிடமும் எந்த குறையும் இல்லை என்றார்கள். திவ்யாவிற்கு குழந்தை பிறந்த பிறகு அமிர்தாவிற்கு 3 முறை செயற்கை கருத்தரிப்பு நடந்தது. ஆனால் 3 முறையும் தோல்விதான். இதனால் அமிர்தா உடல்நிலை வேறு மோசமானது. என்னதான் தேவ் மேல் பாசம் இருந்தாலும் அவன் ஒழுங்கா படிக்கலை, தொழில் செய்யலை என்ற குறை எப்போதும் இருந்தது. இப்ப இந்த குழந்தை பிறந்ததும் அத்தனையும் பின்னாடி போய்விட அவன் பெற்றவர்களுக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுத்த மாதிரி சொன்னது அவனுக்கு கோபத்தை கொடுத்தது. இந்த சமூகத்தில் குழந்தை இல்லை என்றால் பெண்ணை மட்டும் குறை சொன்ன காலம் இப்ப மலையேறி போய் விட்டது. இதனால் 2 பேருக்கும் பிரச்சனை தான். நண்பர்களோ உறவினர்களோ பார்க்கும்போது என்னாச்சு, ஏதாவது நல்ல செய்தியா என்று கேட்டது வாளை எடுத்து நடு நெஞ்சில் குத்தின மாதிரி வலிக்கும். அதை கடந்து போவது ரொம்ப கஷ்டம். இத்தனை வருடங்களில் அவன் எத்தனை முறை இப்படி குத்துப்பட்டு இருக்கிறான். இப்ப சொந்த வீட்டிலேயே அம்மா அப்பா தம்பியை பார்த்து பெருமைப்பட்டது அவனுக்கு எதையோ இழந்த மாதிரி இருந்தது. எப்பவுமே வீட்டில் அவனைத்தான் அம்மா அப்பா உயர்வாக பேசுவார்கள். தம்பிகள் 2 பேரையும் பார்த்து அண்ணனை பாருங்கடா, அண்ணனை மாதிரி படிக்கணும், அண்ணனை மாதிரி தொழில் செய்யணும் என்று சொல்லித்தான் அவன் இதுவரை கேட்டிருக்கிறான். இப்பத்தான் முதல் முறையா அம்மாவும் அப்பாவும் தேவை புகழ்ந்தது அவனுக்கு பிடிக்கலை. பொதுவா தேவ் மேல் அவனுக்கும் பிரியம்தான். ஆனால் இன்று பெற்றவர்களின் பார்வையில் அவன் தராசு உயர்வது இவனுக்கு தாங்க முடியலை. படிப்பில் தொழிலில் தம்பியுடன் போட்டி என்றால் இவன் சந்தோஷமாக வா வா வந்து பார் என்று இருப்பான். ஆனால் இங்கே போட்டி என்பது உயிருள்ள ஜீவனை உருவாக்குவதில். இதில் 2 பேர் சம்பந்தப்பட்ட விஷயம். ஜெய்க்கு பெண் குழந்தை பிறந்தபோது கூட பெற்றோர் குறை சொல்லலை, இயல்பாக ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் இன்று பேரனை கொண்டாடுகிறார்கள் என்று மனம் சுணங்கிய போதும் அவனும் தன் இரத்த உறவுதானே, எப்படி இருப்பான், அம்மா சொன்ன மாதிரி அப்பா மாதிரியா பார்க்கணும் என்ற ஆசையும் அவனுக்கு வந்தது. ஜெய் திவ்யா இருவரும் இதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. சுபிக்ஷா பபிக்ஷா இருவருமே திவ்யா குடும்பத்தின் சாயல்தான். பெண் பிள்ளைகள் இந்த குடும்பத்தின் சாயல் அவர்களிடம் இருக்காது. முதல் முறையா இந்த குடும்பத்தின் சாயலில் பிறந்த பேரன் என்பதால் அனைவருக்குமே ஒரு ஆர்வம்தான். மறுநாள் மாலை நேரம் டிஸ்சார்ஜ் ஆகி ஆட்டோவில் தான் ஜீவி தங்கையையும் தங்கை மகனையும் கொண்டு வந்து விட்டு சென்றாள். அவர்கள் வந்து நின்ற போது வசந்தா தான் ஆரத்தி சுற்றி மகன் மருமகள் பேரனை உள்ளே அழைத்தார். ஜீவி உடனே கிளம்பிவிட்டாள். காரை அனுப்புறேன் என்று அப்பா சொன்னதற்கு மனைவியிடம் கேட்க, வேண்டாம், வந்த மாதிரியே போய்விடலாம் என்றாள். இதைத்தான் இவள் சொல்வாள் என்று அவருக்கும் தெரிந்ததால் விட்டுவிட்டார். ஆனால் யார் கண்ணில் படக்கூடாதோ அவர் கண்ணில் தேவும் தேவமலரும் குழந்தையும் மருத்துவமனையில் இருந்து வெளியேறும் போது பட்டுவிட்டார்கள். இந்த புயல் பெயர் அபிராமி. அவருக்கு உடனே இங்கே இவர்கள் வீட்டுக்கு வந்து என்ன ஏது என்று தான் தெரிந்து கொண்டதை கேட்கத்தான் ஆசை. ஆனால் அபிராமியால் அடுத்த 2 மாதத்திற்கு மேல் ஊரை விட்டு வெளிநாடு செல்ல வேண்டிய அவசியம். ஏதோ மும்பை டெல்லி என்றால் கூட உடனே ஃப்ளைட் டிக்கெட்டை கேன்சல் பண்ணிவிட்டு மறுநாள் போவார். ஆனால் அவர் போவதோ மகன் வீட்டிற்கு. அவர் மகன் மருமகள் அமெரிக்காவில் இருக்கிறார்கள். அவர்களை பார்க்கத்தான் போகிறார். அந்த மருத்துவமனை டாக்டர் அபிராமிக்கு ஃப்ரெண்டு. எனவே அமெரிக்கா செல்லும் முன் தோழியிடம் சொல்லிக்கொண்டு போக வந்தார். தேவ் தேவமலர் கையில் குழந்தையுடன் ஜீவமலரிடம் இருந்த பைகளை பார்த்தவர், இவளுக்கு குழந்தை பிறந்து விட்டதா, எப்ப என்றபடி அங்கே நின்ற நர்ஸை கேட்க, நேற்று காலையில் இங்கேதான் என்றாள்.